ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோஹிணியுடைய ஆட்டம் நாளுக்கு நாள் ரொம்பவே அதிகமாயிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரோஹிணியோடைய திமிரும் அவங்களோட செயல்களும் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தாங்க போய்கிட்டு இருக்கு. அவங்க செய்கிற தப்புகள் எல்லாமே அவங்கள பெருசாக ஒரு விஷயத்துல வந்து மாட்டி விட போகுது அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க மறைச்சிட்டு இருக்கிற விஷயங்கள் வந்து அந்த மாதிரி. ஆனாலும் அதை கொஞ்சம் கூட அவங்க என்ன பண்ணலை, யோசிக்கவே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை கொடுக்கணும், அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு வேற யாரை எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படின்ற அளவுக்கு ரோஹிணி வந்து ரொம்பவே மோசமான ஒரு பிஹேவியர்ல நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரோஹிணியோடைய இந்த குணம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமானது தான். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா ரோஹிணி அண்ட் வித்யா நேற்று பேசிக்கிட்டபடி வித்யா வந்து இந்த மொபைலை எப்படியாவது பீச்சில் கொண்டு போய் போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ புக் பண்ணிட்டு கிளம்பி போகிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்போ ஆட்டோவுக்கு நடந்து போயிட்டு இருக்காங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட செப்பல் அந் அறுந்து போயிடுது. அப்போ இதை வந்து பார்த்துட்டு அச்சோ செப்பல் அறுந்து போயிடுச்சே, சரி ஓகே இந்த கடையில் போய் தச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அந்த மீனா அண்ட் முத்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு பாட்டி தாத்தா கூட நல்லா க்ளோஸாக பேசுவாங்க இல்லையா, அந்த கடைக்கே நம்ம வித்யாவும் போகிறாங்க. போய் அந்த செப்பலை தச்சுட்டு கிளம்பும் போது மொபைலை ரோட்லவே கீழே போட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ தாத்தாவும் பாட்டியும் பார்த்து அந்த மொபைலை எடுக்கிறாங்க. இந்த பொண்ணு இப்படி போட்டுட்டு போயிடுச்சே, சரி ஓகே தேடி எப்படியும் வருவாங்கல்ல, அந்நேரம் நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்போது மொபைல் வந்து இப்போ தாத்தா பாட்டி கையில் இருக்குது. வித்யா வந்து கிளம்பிட்டாங்க. அப்போது வித்யா வந்து போகும்போது அந்த மொபைல் அவங்க கையில் இல்லை அப்படின்ற விஷயத்த அவங்க கவனிக்கவே இல்லை. ரோஹிணி கரெக்டாக அந்த டைமில் கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனே என்னடி சொல்லுடி அப்படின்ற மாதிரி பேசும்போது, நீ வந்து என்னுடைய மொபைலை பீச்சில் போட்டுட்ட தானே, நான் நேற்று சொன்ன விஷயத்த நீ பண்ணியா இல்லையா அப்படின்ற மாதிரி ரோஹிணி கேட்குறாங்க. அப்போது ஆமாடி அதுக்கு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டேவும் வித்யா அவங்களுடைய பேக்கை செக் பண்ணுறாங்க, மொபைலை காணும். இந்த விஷயத்த வித்யா வந்து மனசுலேயே நினைக்காங்க, அச்சோ மொபைலை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை ரோஹிணி கிட்ட சொன்னால் அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா அப்படின்ற விஷயம் வித்யாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால வித்யா வந்து ஒரு பொய் சொல்லிடுறாங்க. ஆமாம் ரோஹிணி இப்போ தான் பீச்சில் போட்டுட்டு வர்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, உண்மையை தானே சொல்கிற, பீச்சில் போட்டுட்டல அப்படின்ற மாதிரி கேட்கும் போது பின்னால் இருந்து ஆட்டோக்காரர் என்ன மேடம் இப்போ தானே நம்ம பீச்சுக்கே போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அதையெல்லாம் வந்து சமாளித்து வித்யா வந்து ரோஹிணியை ஏமாத்திடுறாங்க. இல்லை நான் வந்து என்ன பண்ணிட்டேன், பீச்சில் கொண்டு போய் இதை போட்டுட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வித்யா காலை கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ வித்யாவுக்கு ஒரு பயங்கரமான குழப்பம், என்னடா இது, யார் இந்த ஃபோனை வந்து எடுத்திருப்பா, இல்லை நம்ம இதை எங்கே மிஸ் பண்ணோம், அச்சோ இப்போ இவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாளே அப்படின்னு சொல்லி வித்யாவுக்கு வந்து ஒரு பக்கம் அதிகமான பயம் இருக்குது. இருந்தாலும் ஓகே பார்த்துக்கலாம், இப்போதைக்கு தான் அந்த மொபைலே காணோம்ல, இது வந்து அவங்க கையில் தான் போயிருக்கணும்னு எந்த விதமான அவசியம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு ரிலாக்ஸாக என்ன என்ன பண்ணிடுறாங்க, மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி வந்து கொஞ்சம் நல்லாவே ரிலாக்ஸ் ஆயிடுறாங்க. ஷோரூமில் இருக்கிறாங்க, மனோஜ் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனோஜ் வந்து நீ இன்னைக்கு ஃபுல்லாக கம்பெனியில் எனக்காக இருக்க முடியுமா, ஷோரூமில் எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆ ஓகே மனோஜ், நான் இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தான் இருக்க போகிறேன், வேற எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து அவங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும் போது அவங்களுடைய கடையில் ஒர்க் பண்ணுற அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு பேக் கொண்டுட்டு வரான். ஒரு மஞ்சள் பைக்குள்ளே ஏதோ சுற்றி இருக்குது. சார் இது வந்து நம்ம கடை வாசலில் கிடந்தது, நான் வந்து பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. இது என்ன, இது எதுவும் கஸ்டமர் யாரும் போட்டு போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு ஓகே இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக போகிறாங்க. அப்போது அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தவருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்னன்னு பார்த்தா உள்ளக்க வந்து முட்டை இருக்குது. அந்த முட்டையை பார்த்த உடனேவும் மனோஜுக்கு வந்து அள்ளு விட்டுருது, என்னடா இது முட்டையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பயப்படுறாங்க. அப்போது அவங்களுக்கு மனோஜுக்கு வந்து முதல்ல ஒரு விஷயம் புரியல, எதுக்கு இந்த முட்டை இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அப்போன்னு பார்த்து கரெக்டாக என்ன சொ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கடையில் ஒர்க் பண்ணுறாரு இல்லையா, அவர் வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க சார், இந்த முட்டை வந்து மந்திரிச்சு வாசலில் வைப்பாங்க. இந்த மாதிரி முட்டைகளெல்லாம் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பில்லி சூனியம் வச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட தான் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா இது வந்து சூனியம் வச்ச முட்டையாக தான் இருக்கும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் இந்த முட்டையை வந்து கண்டிப்பாக தொடாதீங்க, இது வந்து ரொம்பவே ஆபத்தானதாக இருக்கும், இதனால என்ன நடக்கும்னா நமக்கு நிறைய கெட்டது நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. உடனே இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து கேட்குறாரு. எங்கள் அப்பா வந்து பெருசாக கடை வச்சு நாங்கள் ரொம்ப தொழில் பண்ணி நல்லா பணக்காரங்களாக இருந்தோம். அப்போ ஒரு நாள் எங்கள் கடை வாசலில் இந்த முட்டை கடந்து எடுத்தோம் அந்த மாதிரி. அதை எடுத்ததுக்கப்புறம் தொழிலில் நஷ்டம் ஆகி நாங்கள் வந்து இந்த நிலைமைக்கு வந்து இன்னைக்கு உங்ககிட்ட நான் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே மனோஜுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஐயோ நம்மளோட பிஸ்னஸ் வந்து சுத்தமாக போயிருமோ அப்படின்ற பயம் அவருக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அப்போது ஐயோ அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும் போது ரோஹிணி வந்து இதெல்லாம் வந்து பொய் மனோஜ், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இதெல்லாம் நீ போய் நம்பிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மொட்டை ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா மனோஜுக்கு, அவர் கரெக்டாக அந்த டைமுக்கு வராரு. அவரை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ ஃபுல்லாகவே அவர் என்ன பண்ணுவார், எப்போ பார்த்தாலும் ஒரு ஜோசியர்கிட்ட பிச்சை எடுக்க வர்றது, இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை தான் அவர் வந்து மனோஜுக்கு ரொம்ப அதிகமாகவே சொல்லி கொடுப்பாரு. அது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் கரெக்டாக வந்த உடனே இவர் வந்து இது என்னது, என்ன மனோஜ் இப்போ உங்கள் கடையில் வந்து ஸ்டேட்டஸ்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா, எனக்கு ஒரு பிரெட் ஆம்லேட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. யோ இது வந்து சூனியம் பண்ண முட்டையா அப்படின்னு சொன்ன உடனே அங்கேருந்து அவர் தெரிச்சு ஓடுறாரு. தெரிச்சு ஓடின உடனே மனோஜ் வந்து அவரை பிடிச்சிடுறாரு. இப்படிலாம் போகாதீங்க என்னை விட்டுட்டு, சொல்லுங்க, இப்போ இதுக்கு ஏதாவது நம்ம வந்து சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே இரு, நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிப்போம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு மொட்டை வந்து இதுக்கு ஒருத்தர் இருக்காரு, நம்ம என்ன பண்ணணும், அவர்கிட்ட போய் பேசணும் அப்படின்னா அவர் வந்து நமக்கு வந்து ஒரு கரெக்டான சொல்யூஷன் சொல்லுவார், நம்ம வந்து அங்கே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கூட்டிட்டு போறதுக்கு கிளம்புறாங்க. அப்போ ரோஹிணி வந்துட்டு அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, இதை நம்மளே பார்த்துக்கலாம் மனோஜ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனாலும் மனோஜ் என்ன பண்ணலை, கேட்கல. இல்லை ரோஹிணி, கண்டிப்பா நம்ம வந்து போகணும், அப்படி போனோம்னா தான் நமக்கு வந்து கரெக்டான சொல்யூஷன் வந்து நமக்கு கிடைக்கும், நீ இதை பற்றிலாம் கவலைப்படாத, நான் சொல்றத கேளு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரோஹிணியையும் கூப்பிட்டுட்டு அங்கே போகிறாங்க. போனால் அங்கே வந்து ஒருத்தர் இருக்காரு, ஒரு சாமியார். அப்போ அவரை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய க்ரௌடு இருக்குது, நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ மனோஜும் அந்த கூட்டத்தில் என்ன பண்ணுறாரு, போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயங்கரமான கடுப்பு, என்னடா இவன் இப்படி இருக்கானே, எல்லாத்துக்கும் ஒரு தொடர்டிங்கியா இருக்கானே, இவனை போய் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்பிட்டு இருக்கோம், ஆனா இவன் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இந்த அளவுக்கு பயப்படுறானே, இவனை வச்சு என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு வந்து அவங்க மேல ஒரு பயங்கரமான கோபம் இருக்குது. இருந்தாலும் மனோஜ் என்ன பண்ணல, அது எதையுமே அவர் வந்து யோசிக்க கூட இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் இப்ப இதை யார் வச்சாங்க, நம்ம எதுக்காக வச்சிருக்காங்க, நம்மகிட்ட வந்து இதனால வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நமக்கு வந்துருமோ அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் மனோஜுடைய மனசுல வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த பயம்தான் அவரை என்ன பண்ணுதுன்னா உடனடியா இப்படி ஒரு சாமியார்கிட்ட வந்து கொண்டுட்டு போய் அவரை நிக்க வைக்குது. அந்த பயத்தையும் ஒவ்வொரு சாமியாரும் வந்து இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாதகமா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது புரியாத மனோஜ் அதுதான் உண்மை நிதர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்காரு. ஸோ நாளடைவில் கண்டிப்பா அவர் புரிஞ்சுக்கிறாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ போயிட்டாங்க ஒரு வழியா. அப்போ அங்கேயும் போய் சண்டை போடுறாரு, நாங்கள் முதல்ல வந்தோம்னா நாங்கள் பார்க்க முடியாதா அப்படியா இப்படியான்னு பேசிட்டு இருக்காரு. இல்லை சார், அதாவது இங்கே வரவங்க எல்லாருமே வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும், வேற ஆப்ஷனே கிடையாது, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா என்ன பண்றாரு, பார்க்கறதுக்கு போயிட்டாரு. அப்போ அந்த அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாரு. இப்போ இந்த முட்டையை நீங்க எங்க இருந்து எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. என்னுடைய கடவாசல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ இது உங்க கடவாசல்ல போட்டது யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, நீங்க பார்க்கும்போது இது கிடந்தது இந்த பைய, அவ்வளவுதான், எனக்கு அதுக்கு மேல தெரியாது அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்லிடுறாரு. அப்போ அவருக்கு ஒரு விஷயம் வந்து ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முட்டை கண்டிப்பா வந்து சூனியம் செய்யப்பட்ட முட்டை தான், இந்த முட்டை வந்து உங்க கடவாசல்ல யார் போட்டாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். அவங்க வந்து எந்த எண்ணத்தில் போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியாது. இப்போ வந்து உங்களுக்கு இந்த உங்களுடைய இப்போ உள்ள பலன்படி பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, உங்களுக்கு தொழிலில் வந்து பெரிய நஷ்டம் வரும். அதே மாதிரி நீங்கள் சீக்கிரமாகவே நடு ரோட்டுக்கு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து இதில் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மனோஜுக்கு வந்து ரொம்பவே பயம் வந்துருச்சு. என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே, அப்போ நமக்கு வந்து எல்லாமே நம்மளை கையை மீறி போயிடுமா, இப்போ நம்ம வந்து சீக்கிரமாகவே கஷ்டப்படுற நிலைமைக்கு வந்துருவோமா, நம்மளோட தொழில் எல்லாம் லாஸ் ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது மனோஜுக்கு ரொம்ப பயம். என்ன சார் சொல்கிறீங்க, அப்போ அப்படிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்குறாரு. ஆமாம், நான் சொல்கிறது வந்து நூறு சதவீதம் உண்மை, இது கண்டிப்பாக நடந்தே தீரும். உன்னுடைய க தொழில் வந்து நீ இழுத்து மூடிடுவ நஷ்டத்தில், அந்த அளவுக்கு வந்து இந்த முட்டையினால உன்னுடைய வாழ்க்கையில் என்ன பண்ணும், நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, அப்போ இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போது அந்த பூசாரி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உங் உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே மனோஜ் வந்து யோசிக்காம என்னுடைய அம்மா தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்போது ரோஹிணிக்கு வந்து பயங்கரமான கடுப்பு, அப்படியே திரும்பி முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அச்சோ இல்லைம்மா, எனக்கு வந்து உனக்கு முன்னாடியிலேருந்து எங்கள் அம்மாவை பிடிக்கும்ல, அதனால தான் எங்கள் அம்மான்னு சொன்னேன், இப்போ உன்னையும் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் வந்து உங்கள் வாயால் முதல்ல யாரை சொல்கிறீங்களோ அவங்க தான் உங்கள் அம்மா நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, அப்போ நீங்களும் உங்கள் அம்மாவும் ஒரு நாள் முழுக்க விரதம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே மனோஜ் வந்து உடனே சாப்பாடை பற்றி யோசிக்காரு. அப்படின்னா ஜூஸாவது குடிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டவுடனே, இல்லை, பல்ல பச்சை தண்ணி கூட படாமல் நீங்கள் என்ன பண்ணணும், விரதம் இருக்கணும். அப்படி விரதம் இருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் அந்த கோவிலுக்கு போய் பூச்சட்டி எடுக்கணும், மூணு தடவை அந்த பிரகாரத்தை நீங்கள் சுற்றி வரணும். அப்படி சுற்றி வந்து உங்களுடைய பாவத்தை வந்து அந்த கோவிலில் கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு இதுக்கு பரிகாரம் வந்து கிடைக்கும். அந்த இவங்க வந்து என்ன நினச்சி இதை அந்த முட்டையை உங்களுடைய வாழ்க்கையில சூனியத்துக்கு வச்சிருந்தாலும் அந்த விஷயங்கள் வந்து பழிக்க விடாம பண்ணிடுவாங்க அந்த அம்மன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஓகே சரி நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு மனோஜ். அப்போ ரோஹிணி இருந்துட்டு, இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் மனோஜ், வேண்டாம், இந்த மாதிரிலாம் பண்ணாத, இதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ணாது, நீ எல்லாத்துக்கும் பயப்படாத அப்படின்ற மாதிரிலாம் அவங்க எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. இருந்தாலும் மனோஜ் என்ன பண்ண மாட்டாரு, கேட்க மாட்டாரு. அவர் அவருடைய முடிவில் தெளிவாக இருக்கிறாரு. இல்லை இதை நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகே, மறுநாள் ஆகுது. அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, வீட்டில் வந்து விஜயா வந்து அயன் பண்ணுறதுக்காக இதை எடுக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஷாக் அடிச்சிருது. அதை பார்த்துட்டு அவங்க யாரோ வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குன்னு ரோஹிணி போகிறாங்க. ரோஹிணியை பார்த்து ஸ்ருதி போகிறாங்க. இப்படியே வரிசையாக போய் குடும்பமே என்ன பண்ணிட்டாங்க, முத்துவன், மீனா, அண்ணாமலை இவங்கள தவிர மற்ற எல்லாரும் அந்த ஷாக்கில் மாட்டிக்கிட்டாங்க. ஒன்று போல மண்டையை ஆட்டி ஆட்டி ஆடிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த மீனாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் ஆப்ஷன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. என்னன்னா விஜயாவை வந்து கீழே தள்ளி விட்டா மட்டும்தான் ஆப்ஷன் இருக்குது. அதனால மீனா என்ன பண்ணுறாங்க, ஒரு தடவை யோசிச்சு பார்க்காங்க, ஒன்றுக்கு ரெண்டு தடவை, ஐயோ அத்தை வந்து நம்மக்கிட்ட சண்டை போடுவாங்களே அப்படின்னு யோசிச்சாலும் இப்போ எல்லாரோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை மீனா பண்ணுறாங்க. ஒரு கட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டு, சப்பாத்தி கட்டையை எடுத்துகிட்டு வந்து விஜயாவோட கையில் ஐயோ என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிச்சிடுறாங்க. அடித்தோடனே விஜயா வந்து அதை விட்டுறாங்க. அதை தொடர்ந்து எல்லாருமே விட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே விஜயா வந்து எந்திரிச்சு அவங்க ஷாக் அடித்ததுக்கோ அவங்க கீழே விழுந்ததுக்கோ அதெல்லாம் அவங்க எதுக்காக விழுந்தாங்க அதை எதுவுமே யோசிக்காம எதுக்குடி என்னை நீ கட்டை எடுத்து அடிச்ச அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு சண்டை போடுறாங்க. நீ நினச்சா மெயினை கூட ஆஃப் பண்ணியிருக்கலாம்ல, எதுக்காக நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்போ கூட மீனா தான் காப்பாத்துனாங்க உயிரையே அப்படின்ற நன்றி கொஞ்சம் கூட இல்லாமல் இவங்க எப்படி பேசுனாங்க அப்படின்ற விஷயங்கள் ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் மீனா வந்து இதை எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி எதுக்கு தான் அவங்க இருக்காங்கன்ற விஷயம்தான் நமக்கு என்ன பண்ணலை, புரியவே இல்லை. சரி ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை வர்றாரு. அண்ணாமலை வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி ஷாக் அடிச்சிருச்சு மாமா, நான் கட்டையை வச்சு அத்தையை வந்து அடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, நீ காப்பாற்றுறதுக்காக தானேம்மா அடிச்சிருக்க, இது ஒன்றும் பெருசாக தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கே சொல்கிறாரு அண்ணாமலை. அப்போ விஜயா வந்து என்னதான் இருந்தாலும் அவ என்னை அடித்தது தப்பு, ஒரு பூ கட்டுறவ கையால் நான் அடி வாங்கிட்டேன் அப்படி இப்படி நான் அங்கே கூட என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பூ கட்டுறவளை இழுத்து தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ விஜயாவோட இந்த பிஹேவியர் உங்கள யாருக்கெல்லாம் சுத்தமாகவே பிடிக்கலையோ அப்படின்னு உங்களுக்கும் விஜயாவை பற்றி இந்த மாதிரி விஷயங்கள் தான் தோணுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எபிசோடில் ரோஹிணி வந்து இந்த மொபைல் கண்டிப்பாக என்னாச்சு கீழே விழுந்துருச்சு, வித்யா வந்து அதனால் கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்கிறாங்க, நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இப்போதைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வித்யா ஒரு பக்கம் நிம்மதியாக இருந்தாலும் வித்யாவுக்கு என்ன ஆக போகுது, பிரச்சனைகள் வரப்போகுது. வித்யா வந்து இந்த மொபைலை கீழே போட்டாங்க அப்படின்ற விஷயம் ரோஹிணிக்கு தெரிஞ்சது அப்படின்னா ரோஹிணி ஒரு ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கைக்கு முன்னாடி அவங்களுடைய பிள்ளை, அவங்களுடைய அம்மா யாரை பற்றியுமே அவங்க என்ன பண்ணலை, யோசிக்கலை. அப்படி இருக்கும் போது இவங்கள பற்றி மட்டும் என்ன யோசிக்கவா போகிறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. வித்யாவை கூட என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் அவங்க வாழ்க்கையை விட்டு விலக்கி வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. ஸோ இப்படி தாங்க நடுவில் எபிசோட் போய்கிட்டு இருக்குது. இதை தாண்டி எப்படி ரோஹிணி எல்லா பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணி வரப்போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்த்தாகணும்.
ஸோ இப்போ இதுக்கப்புறம் வந்து நாளைக்கு முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த தாத்தாவையும் பாட்டியையும் பார்க்கறதுக்காக வழக்கம் போல் போகிறாரு. அப்படி போகும்போது தாத்தாவும் பாட்டியும் அங்கே உட்காந்துருக்காங்க. முத்து வந்தோடனே வாப்பா முத்து அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துக்கு அந்த பாட்டி வர்றாங்க. வந்துட்டு ஃபோனை வந்து முத்து கையில் கொடுக்குறாங்க. இங்கே பாருப்பா, நேற்று வந்து ஒரு பொண்ணு இங்கே இந்த மாதிரி செருப்பு தைக்க வந்துச்சு, அந்த பொண்ணு ஃபோனை இங்கே போட்டுட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே முத்து அந்த ஃபோனை வாங்கி பார்க்காரு. சரி கொடுங்க பாட்டி, அதில் ஃபோனில் யார் நம்பராவது இருக்கான்னு பார்ப்போம், பார்த்து அவங்களுக்கு கால் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோடைய கையில் பாட்டி மொபைலை கொடுக்குறாங்க. அதை பார்த்தா முத்துக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இது ஏன்னா அவருடைய மொபைல் தான். அதை பார்த்த உடனே முத்துவுக்கு என்னடா இது, நம்மளுடைய மொபைல் இப்படி யாரோ ஒரு பொண்ணு மூலமாக ரோட்டுக்கு வந்துச்சுன்னு பாட்டி சொல்கிறாங்க, இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி முத்து வந்து பயங்கரமாக யோசிக்கிறாரு. என்னடா இது, அப்போ நம்மளுடைய மொபைலு ஒருத்தர் திருட தான் செஞ்சுருக்காங்க, அப்படி திருடுனதை அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, இங்கே தெரியாமல் விட்டுட்டு போயிருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, பாட்டி இந்த ஃபோனை கொண்டு வந்தவங்கள உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு அவங்கள அடையாளம் காட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் கேட்குறாரு. அப்போது பாட்டி வந்து ஆ எனக்கு அடையாளம் தெரியும்ப்பா, அந்த பொண்ணு நான் ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, இன்னைக்கு மட்டும்தான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. அப்போது முத்துவுக்கு ரொம்ப ஷாக்காக தான் இருக்குது. அப்போ எப்படி இந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அவர் அவருக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காரு. இருந்தாலும் இப்போதைக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு ஆப்ஷனும் அவருக்கு கிடையாது. அடுத்த வாட்டி பாட்டியும் தாத்தாவும் வித்யாவை பார்த்தா மட்டும்தான் முத்து வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவராக போய் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ இதுக்கு முன்னாடி அவங்க முத்துவோட மொபைலை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணியிருந்தாங்க, அதில் ஏதாவது வித்யா வந்து ஏதாவது ஒரு ப்ரூஃபை விட்டுருந்தாங்க, ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோ கிளிப்ஸோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் ஏதாவது விட்டுருந்தா கூட முத்து வந்து இந்த விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ முத்து என்ன பண்ண போகிறாரு, எப்படி இந்த விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்க போகிறாரு அப்படின்ற விஷயம் சுத்தமாக புரியல. இருந்தாலும் இந்த மொபைல் வந்து முத்துவோட கைக்கே திரும்ப கிடைக்கிற மாதிரி ஒரு எபிசோட் கொண்டு வராங்க அப்படின்னா ஒரு காரணம் இல்லாமல் இந்த சீன் வந்து வச்சிருக்கவே மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக முத்துவுக்கு வந்து இந்த விஷயங்கள் தெரிய தான் போகுது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இருந்தாலும் முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேரும் அவங்க ஒரு நிரபராதி அப்படின்றத எப்படி நிரூபிக்க போகிறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம இனிமேல் தான் வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். அது மட்டும் இல்லாமல் சத்யாவுக்கு நடந்த கொடுமைக்கு பதிலடி கொடுக்கணும். இந்த ஃபோன் இந்த மொபைலை வந்து எவன் வச்சுருந்தான், எவன் மூலமாக இந்த வீடியோ லீக்கேஜ் ஆச்சு அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக முத்து கண்டுபிடிக்கிறதுக்காகவாது இந்த முயற்சிகளில் முழுமையாக ஈடுபடுவார் அப்படின்றதுல நமக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. ஸோ முத்து வந்து என்ன பண்ணி எல்லா உண்மைகளையும் கண்டுபிடிக்க போகிறாரு அப்படின்ற விஷயத்த பார்க்குறதுக்கு நமக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்த எபிசோட்ஸ் இதை நோக்கி தாங்க நகரப்போகுது. முத்துவோட மொபைல் கையில் மொபைல் கிடைச்ச உடனே அவர் கண்டிப்பாக இந்த இன்வெஸ்ட் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவார்.
கண்டிப்பாக அவர் வந்து முதல்ல வெளியில் தொலைஞ்சிக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டாலே போதும். வீட்டில் ஒரு ஒருத்தர் மேலேயே அவருக்கு வந்து சந்தேகம் வந்தது அப்படின்னா சீக்கிரமாக எல்லா உண்மைகளையும் வெளியில் கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே உதவியாகவே இருக்க போகுது. ஸோ நாளடைவில் கண்டிப்பாக அந்த திருடன், அதாவது நம்ம ரோஹிணி மாட்டியே தீரதான் போகிறாங்க. ஒரு பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற மாதிரி ரோஹிணியும் எத்தனை நாள் எல்லா உண்மைகளையும் மறைக்க முடியும்? அவங்களோட உண்மைகளும் ஒரு நாள் கண்டிப்பாக என்ன ஆகும், வெளியில் வந்து தான் தீரணும். அப்படி வர்ற எபிசோட் பார்த்திங்கன்னா ரொம்ப களைகட்ட போகுது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நேயர்களாகிய நாம் அத்தனை பேருமே அந்த ஒரு தருணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ரோஹிணியோட உண்மைகள் முழுசாவே வெளியில் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த கதையில சுவாரஸ்யம் என்ன இருக்கு? அதனால மட்டும்தான் ரோஹிணியோடைய கதைகள் எப்பவுமே சஸ்பென்ஸாக அது ஒரு தலைமறைவாகவே இருக்குது. அவங்களோட உண்மைகள் எப்போ வெளியில வருதோ அப்போ சீரியலே என்னாகும், முடிஞ்சு போயிடும். ஸோ ஆனால் ரோஹிணியோட பற்றின உண்மைகள் எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் எதிர்பார்க்கல. யாராவது ஒருத்தருக்காவது தெரியலாம். அதாவது முத்துவுக்கோ மீனாவுக்கோ யாராவது ஒருத்தருக்கு தெரிஞ்சா கூட அவங்கள பற்றின உண்மைகளை வெளியில சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணியை மிரட்டுனாங்க அப்படின்னாலே போதுமானது தான். அதை வச்சே கொஞ்ச நாள் எபிசோட்ஸ் வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக கூட கொண்டுட்டு போகலாம். இப்போ முத்து அண்ட் மீனாவுக்கு இந்த உண்மைகள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்கள பற்றின உண்மைகளை வெளியில எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் முயற்சி பண்ணலாம். அதை வந்து ரோஹிணி வந்து ஒவ்வொரு இடத்துலையா போய் என்ன பண்ணலாம், அதை தடுக்கலாம். இந்த மாதிரி எபிசோட்ஸ்லாம் அவங்க வச்சாங்க அப்படின்னா எபிசோட்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு இப்போ இவங்களுக்கு வந்து கிறிஷ் அவங்களுடைய பையன் அப்படின்ற உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. கிறிஷையும் அவங்க அம்மாவையும் எப்படியாவது ரோஹிணிக்கு வந்து அவங்க அம்மா மலேசியாலலாம் இல்லை, அவங்க இறந்தெல்லாம் போல, அவங்க அப்பா மலேசியாவில் இல்லை, இந்த மாதிரி அவங்க அம்மா இந்த ஊரில் தான் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பையன் கூட இருக்குது இப்படின்ற உண்மைகள், இந்த மாதிரி சின்ன சின்ன உண்மைகள் ஆரம்பத்துல இருந்து இவங்க பண்ணிட்டு வந்த விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை முத்துவன் மீனா இவங்க ரெண்டு பேரும் வெளியில எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இவங்களை பத்தின எல்லா உண்மைகளும் முத்துவன் மீனாவுக்கு தெரியணும். அதை வந்து ஸ்ருதி அண்ட் ரவி இவங்க ரெண்டு பேர்கிட்ட அவங்க ஷேர் பண்ணி இப்போ மொத்தமாக ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி ரோகிணியை வந்து எக்ஸ்போஸ் வெளியில் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தரும் தனி தனிப்பட்ட முறையில் ஒரு முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா எபிசோட்ஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், ஒரு விறுவிறுப்பாகவும் கொண்டு போவாங்க. உண்மைகளும் ரொம்ப நாளைக்கும் மறைஞ்சும் இருக்கலாம். இந்த மாதிரி எபிசோட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் நினச்சிங்க அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னுடைய கருத்து, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.